மாகாண சபை தேர்தல்கள் நடக்குமா, எப்பொழுது நடக்கும் என்பதும் ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் காலம் கடந்தேனும் நடப்பதற்கான வாய்ப்புகளை மறுப்பதற்கு இல்லை. இரண்டாவது, வடக்கு மாகாண முதலமைச்சர் தொடர்பாக அதுவும் தற்பொழுது ஒரு பேசுபொருளாக இருந்து வருகின்ற விடயம். அதில் சுமந்திரன் மட்டுமல்ல, வேறு நபர்களினுடைய ஆட்களுடைய பெயர்களும் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது முதலில் நாங்கள் சுமந்திரன் பற்றி கதைச்சிட்டு ஏனைய விஷயங்களை கதைக்கலாம் நினைக்கின்றேன். சுமந்திரன் அவ்வாறு தான் இந்த முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அங்கீகரிக்கின்ற பட்சத்தில், நான் விரும்புகின்றேன், கட்சி அங்கீகரிக்கின்ற பட்ச பட்சத்தில் நான் அவ்வாறு ஈடுபட தயாராக இருக்கின்றேன் என்று அவர் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேயே, அதாவது மாகாண சபை தேர்தல் நடக்கும், உள்ளாட்சி தேர்தல் பிறகு நடக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கின்ற பொழுதே சொல்லிய ஒரு விடயம். என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய அபிப்பிராயம், அவர் பொருத்தமானவரா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு முன்னர் நிச்சயமாக சுமந்திரன் இந்த வடக்கு மாகாண தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்ற ஒரு அடிப்படை தான் நான் பார்க்கின்றேன். அதற்கு பல காரணங்கள் இருக்கு. உண்மையில் அவர் அவ்வாறு சொன்னதனுடைய நோக்கம் கட்சிக்குள் தன்னுடைய பிடியை, அதாவது ஆதரவாளர்கள் மத்தியில் தன்னுடைய பிடியை வைத்திருப்பதற்கு. பொதுவாக கட்சியில செயற்பாடுகின்ற தொண்டர்களில் பெரும்பாலானவர்கள் அடுத்த கட்ட பதவிகளை அல்லது அது அந்த கட்சியில இருக்கிற அதிகாரம் மிகுந்தவர்களின் பின்னால் செல்வது என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். அதுதான் தமிழரசு கட்சியிலே நடந்தது, நடந்து வருகின்றது. அவர் அதை கைக்குள் வைத்திருப்பதற்காக அவ்வாறான ஒரு கருத்தை முன்மொழிந்திருக்கலாம், அல்லது அதை சிறிதனுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு அதை முன்மொழிந்திருக்கலாம். இப்படியான பல தேவைகள் இருக்கின்றது. சந்தர்ப்பம் கிடைத்தால், அதாவது வந்து அவர் வெல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர் அதில் போட்டியிடுவதற்கும் முன்வரலாம். இந்த இந்த மூன்று நிலைமையில தான் அவர் அதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் அண்மையில் கட்சியினுடைய தலைவர் சிவஞானம் அவர்கள் கூறியது போல் அவர் இவர் தான் போட்டியிடுவேன் என்று அறிவித்த பிறகு கூட அவ்வாறு அவர் சொல்லவில்லை. அப்ப அவர் அவர் ஒரு நேர்காணல வேறு வகையாகத்தான் சொல்லி இருக்கிறார். அதாவது வந்து கட்சி உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பது இல்லை, கட்சிக்கு ஆதரவாளர் கடந்த காலத்தில் இருந்தவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அதாவது கட்சி கட்சி உறுப்பினர் தான் அவ்வாறு வர வேண்டும் என்று இல்லை என்ற விஷயங்கள் கூட சொல்லியிருக்கிறார். உண்மையில் அவர் அந்த நேர்காணல சொல்லியிருக்க வேண்டியது உண்மையில் சுமந்திரன் அதுக்கு விரும்புகிறார், கட்சியாக வைக்க அவர் தான் கேட்பார் என்ற ஒரு சொல்லி அதை சொல்லி இருக்க வேண்டும். அவர் அப்படி சொல்லவில்லை. அதுக்கு வேற காரணங்கள் சிவஞானம் அவரிடம் இருக்கக்கூடும். ஆனால் எந்த பார்வையிலே அதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அவர் அதை வைத்துக்கொண்டு வேற வேற காய்களை நகர்த்த முயற்சிக்கின்றார் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கின்றது.